Welcome to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ நிறைய பேர் வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரு சிலருக்கு வந்து டவுட்டாக இருக்கும், அதனால் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதனால் சொல்கிறேன் நான். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு இந்த இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், பார்த்துக்கங்க. ஸ்டெப் 1, ஓகேவா? ஸோ இந்த ஸ்டெப் 1ல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ லென்த்து. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ வந்து அது என்ன வீடியோ வேணால் இருக்கலாம், அடல்ட் கண்டென்ட் இருக்கக்கூடாது, வேறு ஆன்லைன் ஜாப் பற்றி ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஸோ அந்த ஒரு இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ குறைஞ்சது 2 நிமிஷம் இருக்கும். 2 நிமிஷத்துக்கு மேலே இருக்கலாம், 2.5 நிமிஷம், 3 நிமிஷம், 4 பிரச்சனை இல்லை. பட் குறைஞ்சது 2 நிமிஷம் இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய ஓன் வாய்ஸ் கொடுக்கணும், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து வேறு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த கம்ப்யூட்டர் வாய்ஸ் போடுவாங்க, ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க. பட் அந்த மாதிரி பண்ணாமல் ஓன் வாய்ஸ் கொடுங்க. நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது, அது நீங்கள் கிளியராகவே போட்டிருக்காங்க. ஃபேஸ் வந்து தெரிய வேண்டியதில்லை, வாய்ஸ் மட்டும் கண்டிப்பாக வேணும், ஓகே? ஸோ இதுதான் first step. So second step பார்த்தீங்கன்னா, ஸோ நான் சொன்ன விஷயந்தான், பார்ட் டைம் ஜாப் இருக்கக்கூடாது, அடல்ட்டு கண்டென்ட் வந்து இருக்கக்கூடாது. அடல்ட்னா இந்த மாதிரி ஏதாவது செக்ஸுவல் கண்டென்ட்டு அந்த மாதிரி. ரெண்டாவது இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஜென்ரலான ஏதாவது ஒரு கண்டென்ட் போடுங்க. ஸோ இது வந்து ஸ்டெப் 2, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தாச்சு. ஸோ செகண்ட் ஸ்டெப்பு. தேர்டு பார்த்தீங்கன்னா don't use same topic to another video அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க, ஒரு பூனையோ இல்லை அனிமல்ஸ் ஏதாவது ஒன்று வீட்டில் வளர்க்குற ஒரு அனிமல்ஸை வச்சு ஒரு வீடியோ போடுறீங்க. ஸோ எகெயின் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து மறுபடியும் அதே வீடியோவை நீங்கள் அதே வேறு வீடியோ போடலாம். அதாவது இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேட்டை வச்சு ஒரு வீடியோ போடுறீங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு கோழியோ இல்லை வேறு ஏதாவது வச்சு வீடியோ போடலாம், இல்லை குக்கிங் போடலாம். ஆனால் சேம் அதே வீடியோவை எகெயின் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு வீடியோ போட்டிங்கன்னா ஒன் டைம் தான். எகெயின் எக்ஸ்ட்ரா மறுபடியும் அதே பூனையை வச்சு நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அது வேறு வீடியோவாக இருக்கணும், வேறு டிஃப்ரெண்ட் டாப்பிக்காக இருக்கணும், சரியா? ஸோ இதுதான் ஸ்டெப் 2. ஸ்டெப் 3. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பான்சர் நேமை வந்து மென்ஷன் பண்ணணும். நம்மளுடைய ஸ்பான்சர் நேம் என்ன அப்படின்னா ஜென் ரிவ்யூஸ் ஆன்லைன். ஸோ இதை வந்து இந்த வீடியோ வந்து sponsored by Gen Reviews Online. So இந்த அதை மட்டும் சொன்னால் கூட போதும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வெப்சைட்டில் வந்து நிறைய ப்ராடக்ட்டுடைய ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணும்போது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் போதும். அப்படி இல்லை சிம்பிளாக வந்து இந்த video sponsored by Gen Reviews, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து 4 பாயிண்ட்டு. ஸோ அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸோ இந்த ரூல்ஸு மேலே சொல்லியிருக்கிற ரூல்ஸு, அடல்ட் கண்டென்ட் போடக்கூடாது, ஒரே கண்டென்ட் யூஸ் பண்ணக்கூடாது, பார்ட் டைம் ஜாப் இருக்கக்கூடாது, 2 நிமிஷம் கண்டிப்பாக இருக்கணும், ஸ்பான்சர் நேம் மென்ஷன் பண்ணணும். இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கிடைக்காது அப்படின்னு தான் இந்த அஞ்சாவது பாயிண்ட்டு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பான்சர் கீவேர்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதுலேருந்து, ஓகே, ஸோ இந்த இங்கே திஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஸோ அதிலிருந்து அதுக்கு கீழே இப்போ நான் ஜஸ்ட் மார்க் பண்ணுற பாருங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இதை கம்ப்ளீட்டாக காப்பி பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போடணும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த நோட் பண்ணிக்கங்க. இதை இப்படியே நீங்கள் வந்து இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இழுத்தின்னு காப்பி ஆயிரும். காப்பி ஆகிட்டு இது அப்படியே வந்து காப்பி, அப்புறம் நீங்கள் வந்து அந்த வீடியோவில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது வீடியோவுடைய URL. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பண்ணிவிட்டு அதை ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுவீங்க. நீங்களே வந்து பர்சனலாக ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ ஓப்பன் ஆகணும். அந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது அதுதான் லிங்க்கு, சரியா? ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணால் அந்த வீடியோ வந்து ப்ளே ஆகணும். ஸோ அந்த மாதிரி அந்த லிங்க்கை வந்து நீங்கள் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டைட்டில். இப்போ நீங்கள் ஒரு டைட்டில் வச்சுருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன அப்படின்னா இப்போ ஒரு பூனை பற்றி போகிறீங்க, இல்லை பிரியாணி சமைக்கிறது, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வந்து சாம்பார் வைக்கிறீங்க, ஏதோ ஒரு சம்திங் நீங்கள் என்ன டாபிக் போடுறீங்களோ எப்படி வந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுறது அப்படின்னு ஒரு டாபிக் செலக்ட் பண்ணுவீங்கள்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை நீங்கள் வந்து போட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ ட்ரெஸ் தைக்கிற மாதிரி ஏதோ ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா தமிழ்லேயே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ எப்படி இந்த மாதிரி ஒரு சுடிதாரை வந்து வீட்டிலேருந்தே தைக்கிறது, அப்படி இல்லை வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி நீங்கள் வந்து ஒரு இதை பேக் பண்ணுறது, இல்லை என்ன டாபிக் போடுறீங்களோ அந்த டாபிக் தான் இருக்கணும். குக்கிங் போட்டிங்கன்னா அந்த குக்கிங் நீங்கள் என்ன போடுறீங்களோ அது ஒரு டாபிக். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து கண்டிப்பாக வந்து 30, இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது 10 வேர்ட்ஸ் இருக்கணும், இது வந்து 30 வேர்ட்ஸ் இருக்கணும். 30 வேர்ட்ஸ் அப்படின்னா இப்போ இங்கே பாருங்கள், இந்த அபவுட் அப்படிங்கிறது ஒரு வேர்டு, your அப்படிங்கிறது ஒரு வேர்டு, மினிமம் அப்படிங்கிறது ஒரு வேர்டு, போஸ்ட் அப்படி ஒரு வேர்டு. ஸோ இந்த மாதிரி 30 வேர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் வந்து கீழே எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இப்போ குக்கிங் அப்படின்னா ஸோ எவ்வளோ மசாலா தேவை, எவ்வளோ வந்து பொருட்கள் தேவை, ஸோ எவ்வளோ வெங்காயம், எவ்வளோ தக்காளி, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து கீழே வந்து நீங்கள் ஒரு எப்படி செய்கிறது, என்னென்ன பண்ணணும், அதுக்கு தேவையான விஷயங்களை போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா போதும், சப்மிட் ஆயிரும். அவ்வளோதான், சிம்பிள் தான். அது எப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் வந்து இது நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி நான் வந்து இது பண்ணிட்டேன். ஸோ இதை நான் வந்து எடிட் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் டிஸ்கிரிப்ஷன். ஸோ ஒரு ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அந்த டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் தானாகவே வரும். அதில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா அந்த விஷயம், அதை வந்து அப்படியே காப்பி பண்ணுறீங்க. நான் உங்களுக்காக வந்து இது கீழே இது என்ன அப்படின்னா இது வரைக்கும் வந்து அந்த அவங்க சொன்னக்கூடிய அந்த நம்ம காப்பி பண்ண விஷயம். ஸோ இது என்ன அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கணும் அதை பற்றி விஷயத்தை நான் இங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கேன், நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிம்பிள் எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஸோ நான் வந்து கம்ப்ளீட்டாக டெலிட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் டெலிட் பண்ணிட்டேன். டெலிட் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே வந்து காப்பி பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே வந்து நீங்கள் என்ன மெசேஜ் வேணால் போட்டுக்கலாம். என்ன அந்த எப்படி சமைக்கிறதோ, இல்லை எப்படி துணி தைக்கிறது, இல்லை எப்படி அனிமல்ஸை வளர்க்குறது, இல்லை நீ என்ன மேக்கப்பா இல்லை ஃபேஷன் டிப்ஸ் கொடுக்குறீங்களா, எதுவோ அதனுடைய டீட்டெயிலை வந்து தமிழில் டைப் பண்ணிங்க. அவ்வளோதான். நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இதை வந்து ஷேர் பண்ணிக்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படி செலக்ட் பண்ணுறது. ஸோ இது வந்து பப்ளிக் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்லிஸ்டட் இருக்கும், ப்ரைவேட் இருக்கும். நீங்கள் வந்து பப்ளிக்னு செலக்ட் பண்ணணும். ஸோ அந்த வீடியோ எப்படி ஷேர் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைனா டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கேட்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டைட்டில். இதை நான் வந்து டைட்டில் கொடுத்துருக்கேன். A wildly gorgeous jungle adventure journey with Abdu அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து 10 வேர்ட்ஸ் இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி வந்து ஒரு 10 வேர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதைத்தான் வந்து நீங்கள் வந்து அங்கே காப்பி பண்ண போகிறீங்க. இந்த 10 வேர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல அந்த டைட்டில். ஸோ அடுத்து டெஸ்கிரிப்ஷன் அப்படின்னு நான் சொன்னது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ என்ன கண்டென்ட் அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தான் இங்கே டிஸ்கிரிப்ஷன் பண்ணணும். பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான், சரியா? ஸோ இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டேக் வந்து எப்படி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ ட்ராவலிங் அப்படின்னால ஸோ இங்கே ஹேஷ் சிம்பிள் போட்டுட்டு ட்ராவலிங் அப்படின்னு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வீடியோ நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து நான் ப்ளே பண்ணுறேன், ஓகேவா?
Hello friends, welcome to fun time vlogs with Jaffer.
so இந்த சைலண்ட்டில் போட்டுக்கிறேன்.
So இன்னைக்கு
இந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணிவிட்டு நான் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு 2.5 நிமிஷம் பேசியிருக்கேன். என்ன அப்படின்னா அந்த நான் பண்ண அந்த ட்ராவலிங்குடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் பேசியிருக்கேன்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஷால் கேட்டுட்டு இதில் அப்படியே நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்ட்ரெஸ்.
ஓகே, ஸோ எப்படி நான் வந்து அந்த வீலாக் போட்டிருக்கணும் அதை பேசியிருக்கேன். இடையில என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா அந்த ஜென் ரிவ்யூஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது இந்த இடத்துல நான் வந்து பேசியிருப்பேன். இப்போ இடையில ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க.
அப்கமிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் பார்த்த அனிமல்ஸ், ஸோ அதை பற்றி உங்களுக்கு நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன், எதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா, ஸோ ஜென் ரிவ்யூஸ் ஆன்லைன் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி வந்து அந்த சைட்டுடைய நேமை சொன்னால் போதும்.
ஸோ இந்த
அப்படி இல்லை நீங்கள் வந்து அதனுடைய இமேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, ஜென் ரிவ்யூஸுடைய இமேஜ் இருக்கும், கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ அந்த இமேஜை போட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஓன் வாய்ஸில் இந்த video sponsored by Gen Reviews online அப்படின்னு போட்டுடணும், அவ்வளோதான். ஸோ வேறு எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.